Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா பிரெட் டோனட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நோன்பு திறக்க வந்து நான் என்ன ஸ்பெஷலாக பண்ண போகிறேன்னா மசாலா பிரெட் டோனட் தாங்க பண்ண போகிறேன். ஸோ டோனட்னா ரவுண்டாக இருக்கும் இல்லையா? ஸோ ப்ரெட்டை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பவுல் எடுத்து இந்த மாதிரி நடுவில் கரெக்டாக சென்டரில் வச்சு அழுத்துனீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக அது வந்து கட் பண்ணி எடுத்துரும். நம்ம வந்து ஓரத்தில் இருக்கிறத அப்படியே லைட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற ப்ரெட் எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துருச்சு இல்லையா? ஸோ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு வைக்கிறதுக்கு நான் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிக்கன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வேக வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து ஒரு பவுலில் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதான வெங்காயம் தான். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடியோ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து garam masala half spoon add பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளாக்ஸ் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் மயோனைஸ் வந்து ஆல்ரெடி ட்ரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் சீஸ் இருக்குது இல்லையா, அதை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த சீஸையும் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான மசாலா இவ்வளோ தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக நான் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுல் எடுத்து அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மைதா மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ், அதுக்கப்புறம் ரெட் சில்லி சாஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ப்ரெட் மசாலா வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் டிப் பண்ணி தான் நம்ம வந்து ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணோம். அப்போ தான் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா ஒட்டும் இல்லையா, அதுக்காக தான். இது அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ப்ரெட் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து சின்னதாக ஹோல் போட்டுட்டு அது மேலே மசாலா வச்சுட்டு இதுக்கு அதை மாதிரி அதை மூடுறதுக்கு இன்னொரு ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி மூடிடணும். எப்படி நான் ஹோல் போட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக மூடி எடுத்து நடுவில் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மூடி வந்து அழகாக வந்து ஹோல் வந்து செட் ஆகிடும். ஸோ எல்லா ப்ரெட்லேயும் இந்த மாதிரி நான் மசாலா வச்சு மேலே ஒரு ப்ரெட் வச்சு மூடி டோனட் மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மைதா மாவு மிக்ஸ் பண்ணி ஒரு கலவை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை என்ன பண்ணுங்கன்னா அதில் வந்து இதை டிப் பண்ணணும். நான் சின்ன பவுலில் வச்சதுனால அதை டிப் பண்ண முடியல, அதனால் நான் பெரிய பவுலில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் க்ரம்ஸை வந்து அது மேலே வந்து போட்டிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி ஒட்டிக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து தோசை தவா வச்சு அதில் நான் எண்ணெய் விட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த டோனட்டை வந்து நான் போடுறேன்.
அடுப்பை ஸ்பீடாக வச்சு நல்லா வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா கலராக வரும். ரொம்ப தீஞ்சிடாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து தோசைக்கல்லில் வச்சும் நம்ம வந்து சுடலாம். இல்லைனா வந்து கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெயில் விட்டும் நம்ம பொரிச்சு எடுக்கலாம். அப்போவும் அது நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டுமே நான் வந்து பண்ணி காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து தோசைக்கல்லில் இந்த மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயில் விட்டு நான் பொரிச்சு எடுத்து காட்டுறேன். ஸோ இப்படி பொரிச்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் இதில் கொஞ்சம் அதிகமாக ஆயில் வந்து இதில் ஸ்டோர் ஆகிடும். அதில் வந்து ஆயில் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ எல்லா டோனட்டையும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கிறாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நோன்பு திறக்க பார்த்திங்கன்னா நான் இது மட்டும் தாங்க பண்ணேன். ஓ டைம் ஆகிடுச்சி, அதனால் நான் வந்து எதுவும் பண்ண முடியல. ஸோ வடை கடையில் வந்து வடை பஜ்ஜிலாம் வாங்க விட்டுட்டு நம்ம டோ டோனட் மட்டும் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு ஜூஸ் பண்ணியிருக்கேன். பால் சர்பத் அண்டு லெமன் ஜூஸு, அப்புறம் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கோம். இவ்வளோ தாங்க நம்ம நோன்பு நோன்பு திறக்க இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.